காலை வணக்கம். கோலார் மாவட்டம் கோலார் தங்கவயல் கேஜிஎஃப் பகுதியை சேர்ந்த தேமுதிக விஜயகாந்த் கட்சி ரசிகர் அவர்களுக்கும் கோலார் தங்கவயல் மக்களுக்கும் இன்னைக்கு மறைந்த திரையுலக சிங்கம் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தது தமிழகத்து பேரிழப்பே ஏற்பட்டுவிட்டது. ஏனென்றால் திரையுலகத்தில் மிக சிறந்த நடிகராகவும் ஏழை மக்களுக்கு உதவி தலைவனாகவும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்தவர். திரையுலகில் கதாபாத்திரத்தில் ஒரு மாபெரும் தோற்றத்தையும் தந்து ஏழை மக்களுக்கு பல திட்டங்களை செய்தவர். அவர் இருந்தது அவர் குடும்பத்தில் பிரேமலதா அவர்களுக்கும் அவர் பிள்ளை விஜய கார்த்தி அவர்களுக்கும் என்னுடைய கோலார் தங்கவின் சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தின் சார்பாகவும் கோலார் மாவட்ட கார்மெண்ட் தொழிற்சங்க சார்பாகவும் இந்த இரங்கல் செய்தியை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் விஜயகாந்தில் மறைந்தாலும் இறந்தாலும் அவர் தமிழகத்தில் ஒரு சிறந்த நடிகராகவும் மக்களுக்கு செயலாற்றக்கூடிய ஒரு தலைவனாகவும் வாழ்ந்தவர். அவர் வாழ் அவருடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டாம், நிறைய டைம்கள் எடுத்து சொல்லலாம். ஆனால் இந்த அவர்கள் மறைந்ததற்கு என்னுடைய கோலார் தங்கவின் சார்பாகவே நான் கண்ணீர் மல்க இரங்கல் செய்தி தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி. ஒன்று என்கின்ற சதாப்தம் இதோடு முடிந்துவிட்டது. அவர் மறைந்தது தமிழக ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் பேர் இழப்பை ஏற்படுத்திவிட்டு மறைந்து விட்டார். ஏனென்றால் அவர் திரையுலக தலைவராக இருந்தபோது கடன் அடைய கடன் நிறையாக இருந்தது. அந்த கடனை வெளி நாட்டுகளுக்கு சென்று நிதிகளை திரட்டி வந்து அந்த சங்கத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்தவர். ஆனால் அன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் இருந்தவர். இருந்தாலும் அவர் மக்களுக்கு என்றென்ற குரல் கொடுத்திருந்தார். அதனால் இன்று அவர் குடும்பத்தை பிரிந்து வாழும் அனைவருக்கும் எங்கள் ஏடிஎம்கே கட்சியின் சார்பாகவும் என்னுடைய கார்மெண்ட் தொழிற்சங்கம் சார்பாகவும் இந்த இரங்கல் செய்தியை தெரிவிக்கிறேன். ஏனென்றால் அவர் திரையுலகத்தில் சிங்கமாக திகழ்ந்து கொண்டவர். அவருக்கு தெரியாத ஒரு பிள்ளைகளும் கிடையாது. விஜயகாந்த் என்றால் சிங்கம், ஒரு குடும்ப தலைவனாகவும் குடும்பத்தில் ஒரு தலை ஒரு பிள்ளையாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தவர். அதனால் இந்த இரங்கல் செய்தி கேட்டு எனக்கு மிகவும் க கவலை கடன் அடைந்தது. அதனால் அனைவரும் இந்த கோலார் தங்கவயல் மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு இரங்கல் செய்தி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.